இருந்ததெல்லாம் பிடிச்சவங்க இல்லையா? இப்ப எவ்வளவு மோசமானவள் இவள். நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, இப்போதும் சொல்லுகிறேன், வாலிபர்களை பார்த்து சொல்லுகிறேன், வாலிப பெண்களை பார்த்து சொல்லுகிறேன், சத்தியமாக பெற்றோரை நோவினை செய்துவிட்டு நீ போய் யாரோடாவது நீ ஓடி போய் தொடங்குகிற வாழ்க்கை சத்தியமாய் உன்னை உருப்படாமல் ஆக்கும். நீங்க வேணா இதை சாபம்னு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. பெற்ற வயிறு எரியுமானால், பெற்ற மனம் நொந்து போகுமானால், பெற்றோர்கள் கண்களிலே கண்ணீர் வடிக்க வேண்டாம், கல்பிலே லேசாக கசிந்துருவார்களே ஆனால். எத்தனை பேர் கேட்டா மனசுக்கு பிடிச்சவரா? உன்னை பெற்ற தாயும் தந்தையும் இந்த உலகத்தில் இறைவனுக்கு அடுத்தபடியாக நீ போற்றுவதற்கும் நீ மரியாதை செய்வதற்கும் உகந்தவர்கள். ரெண்டும் சேர்ந்து சேர்ந்த மாதிரி குர்ஆன்ல வரும். அனிஷ்குர்லி வலிவாலிதைக், எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துங்கிற அல்லாஹ். ஒண்ணு போனா இன்னொன்னு போயிரும். நான் அல்லாஹ்க்கு மட்டும் நன்றி செலுத்துறேன், பெற்றோரை நான் இல்ல அப்படின்னா முடிஞ்சதுன்னு அர்த்தம், கூப்பிட மாட்டேன்னு அர்த்தம். திருக்குர்ஆனுடைய வாசகத்திற்கு அதுதான் அர்த்தம். அந்த அடிப்படையில இன்றைக்கு போதைகளிலே, இந்த போதைகளிலே சிக்கியிருக்கும் நிறைய பேர். காலேஜ் பசங்கள்ல யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் அவனுக்கு இல்லைன்னா அவனை ரொம்ப பரிதாபமா பாக்குறான். உனக்கு இல்லையா பாவம் அப்படிங்கிற மாதிரி பாக்குறான். யாராவது ஒரு புள்ள, இந்த புள்ளைக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னா அதை பரிதாபமா பாக்குறான். என்னடி உனக்கு ஒருத்தனுமே இல்லையா? இப்ப பின்னாடியே கூட்டிட்டு போறதுக்கும் சுத்துறதுக்கும் ஒருத்தன் இல்லாதவங்க இப்ப பரிதாபமாகறாங்க. நாட்டினுடைய கொடுமை என்ன தெரியுமா? இந்த பிப்ரவரி 14ஆம் தேதி ஒரு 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 நாசமா போன ஒரு டே இருக்கு இல்லையா? என்ன டே அது? லவர்ஸ் டே, காதலர் தினம். இப்போ எல்லாம் சென்னையில எல்லா காலேஜுகள்லயும் வீட்டுக்கு மெசேஜ் அனுப்புறாங்க பேரண்ட்ஸுக்கு, நோ ஸ்பெஷல் கிளாஸ் டுமாரோ. என்னங்க, நாளை சிறப்பு வகுப்புகள் எதுவும் இல்லை. ஏன்னா ஸ்பெஷல் கிளாஸுங்கிற பேர்ல தான் பிப்ரவரி 14 அன்னைக்கு எல்லாம் ஓரஞ்சாரமா போய் அத்துமீறுறது. உங்களுக்கு புரிகிறதா? ஷரியத்து சொல்லப்பட்டபடி ஒரு கணவன் மனைவியோடு நிக்காக நடந்து நீங்கள் ரோட்டில நடந்து போனால் நீங்க பப்ளிக்ல போவீங்க, பட்ட பகல்ல போவீங்க, பல்லாயிரம் பேர் பாக்குற மாதிரி போவீங்க. ஆனால் இந்த கள்ள தொடர்பு இருக்கிறது அல்லவா, இந்த பிப்ரவரி 14 தொடர்பெல்லாம், இதெல்லாம் எந்த மாதிரி தெரியுமா? நைட்ல சந்திக்கணும், இருட்டு ஓரமா சந்திக்கணும், தியேட்டருடைய இருட்டுல சந்திக்கணும், பீச் ஓரமா சந்திக்கணும், யாரும் பார்க்காத இடத்துல சந்திக்கணும். சமூக அத்துமீறல் தானே இது. அதனால் தானே யாரும் பார்க்க முடியாது. யாரும் எல்லாரும் பார்க்கிற மாதிரி நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை எப்போது போக முடியும்? அனுமதித்த நிக்காகவிலே தான் அது சாத்தியம். இல்லைன்னா ஒளிச்சு மறைஞ்சுதான் செய்யணும்.
எக்கச்சக்கமான காலேஜ் பிள்ளைகள் போதைகளிலும் அடிமையாக இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, டவுன் பஸ்ல சென்னையில +2 படிக்கிற பிள்ளைகளை பாட்டிலோட போட்டிருந்தாங்க பாத்தீங்களா? பாட்டிலோட கூப்பிட்டு போய் விசாரிச்சிருக்கிறாங்க பிரின்சிபல் ரூம்ல. என்ன எங்க டவுன் பஸ்ல நீ வந்து டாஸ்மாக் இதை வச்சு குடிச்சிட்டு இருந்திருக்கிற, மீடியால எல்லாம் அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு வருது, யாருமா கொடுத்தா, என்ன செய்தி, எங்க வாங்கினேன்னா +1 படிக்கிறவன் கொடுத்துருக்கான், +2 படிக்கிற பிள்ளைகளுக்கு. ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்னு தெரியலையே. நான் பள்ளிக்கூடங்களை குறை சொல்லல, ஆனா தயவு செய்து கல்வியாளர்களும் கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடிய